சென்ற வீடியோவில் நாம் ஜராசந்தன் வதம் பற்றியும் அவனுடைய மகன் சகாதேவனுக்கு பட்டாபிஷேகம் செய்த பின் கிருஷ்ணர், பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் திரும்பினார்கள் என்றும் பார்த்தோம். அதன் பின் நடந்த நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஜராசந்தன் மாண்ட செய்தி வந்ததும் தர்மபுத்திரன் ராஜசூய யாகம் நடத்த முனைந்தான். பல தேச மன்னர்களும் தாங்களாக முன்வந்தோ அல்லது தோற்கடிக்கப்பட்டு பணிந்தோ இந்த யாகத்தை ஏற்க வேண்டும் என்பதால் நான்கு திசைகளுக்கும் படைகள் அனுப்பப்பட்டன. வடதிசைக்கு அர்ஜுனன், கிழக்கு திசைக்கு பீமன், மேற்கு திசைக்கு நகுலன், தென் திசைக்கு சகதேவன் என்று தர்மபுத்திரனின் நான்கு சகோதரர்களும் படைகளோடு சென்றனர். ஒவ்வொருவரும் பெரும் வெற்றிகளை குவித்தனர். சில மன்னர்கள் தாங்களாகவே ஒத்துழைப்பு தர முன்வந்தனர். சிலர் வெற்றி கொள்ளப்பட்டு பணிந்தனர். இந்த நால்வரின் திக் விஜயம் மிகவும் விரிவாக மகாபாரதத்தில் விவரிக்கப்படுகிறது. இந்த பாரத பூமியின் ஜியோகிராபிக்கல் டீடைல்ஸ் அந்த திக் விஜய விவரங்களில் அடங்கியிருக்கிறது. இந்த பாரத தேசத்தில் அடங்கியிருந்த பல நாடுகள், அவற்றின் அரசர்கள், அந்த நாடுகளின் சிறப்பு அம்சங்கள், முக்கியமான ஆறுகள், காடுகள், மலைகள், மக்களின் வாழ்க்கை போன்ற விவரங்கள் விவரமாக கூறப்பட்டிருக்கிறது. மகாபாரதம் ஒரு சரித்திர நிகழ்வுதான் என்பதற்கு இது ஒரு மிக சிறந்த சான்று. இந்த திக்விஜயத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம் சகதேவனின் தென் திசை பயணம். காவிரி கரையை அடைந்த சகதேவன், நமது ராஜ்யத்தில் கங்கை எவ்வாறு சிறப்பு வாய்ந்ததோ அவ்வாறே இங்கு காவிரி சிறப்புற்றது என்று கூறுகிறான். சகதேவனை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்றனர் என்று பாரதம் கூறுகிறது. அவனுக்கு மக்கள் பல உயர்ந்த பொருட்களை பரிசாக அளித்தனர். சோழ தேசத்து அரசன் சகதேவனின் தூதுவனை மரியாதையுடன் உபசரித்து யாகத்தை ஏற்றான். சகதேவனுக்கும் பாண்டிய நாட்டு அரசனுக்கும் ஒரு நாள் போர் நடந்து பிறகு பாண்டியன் ராஜசூய யாகத்தை ஏற்றான். பாண்டியராஜனின் புதல்வியான சித்திராங்கதை சகதேவனுக்கு மரியாதை நிமித்தமாக ரத்தினங்களை அனுப்பி வைத்தாள். அதன் பிறகு சகதேவன் சௌராஷ்டிர தேச அதிபதியை வென்றான். திரமிடர்கள் ராஜசூய யாகத்தை ஏற்றார்கள். அதன் பிறகு தாமிரபரணி நதிக்கரை வரை சென்று தென் தேசம் முழுவதையும் ராஜசூய யாகத்தை அங்கீகரிக்குமாறு செய்தான். சகதேவன் அங்கிருந்து இலங்கையின் அதிபதியான விபீஷணனுக்கு செய்தி அனுப்ப விபீஷணனும் மரியாதைகள் செய்து ராஜசூய யாகத்தை ஏற்றான். இதையெல்லாம் பாரதத்தில் படிக்கும்போது ஒன்று தெளிவாகிறது. அரசியல் ரீதியாக அன்றைய பாரதம் பல மன்னர்களின் ஆளுகைகளுக்கு உட்பட்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் தங்களில் சிறந்தவனாக ஒருவனை ஏற்பது என்பதும் நடந்துள்ளது. திக் விஜயம் சென்ற நால்வருமே நான்கு திசையில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களுக்கும் சென்றார்கள். இது கலாச்சார ஒற்றுமையை காட்டுகிறது. ஆக அரசியல், கலாச்சாரம் ஆகிய இரண்டுமே பாரதத்தின் பல பாகங்களுக்குள்ளும் நிலவிய நெருங்கிய தொடர்பை காட்டுகிறது.
இதன் பிறகு ராஜசூய யாகத்திற்கான ஏற்பாடுகள் மும்முரமடைந்தன. தர்மபுத்திரனுக்கு யாக தீட்சை செய்விக்கப்பட்டது. பல தேசத்து அரசர்களும் பண்டிதர்களும் வந்து சேர்ந்தனர். சபை கூடியது. அங்கே நாரதரும் வந்திருந்தார். அங்கு கூடியிருந்தவர்களைக் கண்டு நாரதர் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது.
பூமியின் பாரத்தை குறைக்கும் பொருட்டு பகவான் நாராயணன் இங்கே யாதவர்கள் வம்சத்தில் அவதாரம் செய்திருக்கிறார். தன்னோடு பல தேவர்களையும் பூமியில் பிறக்கச் செய்து, நீங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் அழித்து மீண்டும் உங்கள் உலகங்களை அடைவீர்கள் என்று கட்டளையிட்டதும் இதே நாராயணன் தான். சாதாரண மனிதனைப் போல் காட்சி தரும் திருமால் இங்கே கூடியுள்ள பல சத்திரியர்களையும் அழித்து வைகுண்டம் திரும்பப் போகிறார். அப்படிப்பட்டவர் இங்கு ஒன்றும் அறியாதவர் போல் அமர்ந்திருப்பது விந்தையிலும் விந்தை.
இப்படி நாரதர் சிந்தித்துக் கொண்டிருந்த போது கிருஷ்ணர் தர்மபுத்திரனுக்கு பல பரிசுகளை அளித்து மரியாதை செய்தார். தர்மபுத்திரன் பதில் மரியாதை செய்தான். அப்போது தர்மபுத்திரனை பார்த்து பீஷ்மர், அரசர்களுக்கு அவரவர் தகுதியின்படி மரியாதை செய்வாயாக. ஆச்சாரியன், யாகம் செய்விப்பவன், உறவினன், பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டவன், உற்ற நண்பன் ஆகியோர் பூஜைக்குரியவர்கள் என்று தர்மம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் நீ மரியாதை செய்வாயாக. அப்படி செய்வதற்கு முன்பு இவர்களில் யார் மிகச் சிறந்தவரோ அவருக்கு முதல் மரியாதை நடக்கட்டும் என்று கூறினார். தர்மபுத்திரன், கௌரவர்களில் மேம்பட்டவரே, முதல் மரியாதை யாருக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள்? யாருக்கு முதல் மரியாதை செய்தால் அது பொருத்தமாக இருக்கும்? பாட்டனே, இவ்விஷயத்தில் நீங்களே எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். பீஷ்மர், ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் உள்ள சபையில் சூரியன் போல் விளங்குபவர் கிருஷ்ணரே. அவருடைய மகிமை ஒப்பற்றது. ஆகையால் முதல் மரியாதை பெற தகுதி உள்ளவர் அவரே என்றார். இப்படி பீஷ்மர் கூறிய பிறகு அவருடைய அனுமதி பெற்று சகதேவன் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதையை செய்தான். அதை அங்குள்ள மன்னர்கள் அனைவரும் ஏற்பது போல தெரிந்தது. சாத்திரப்படி நடந்த அந்த பூஜையை கிருஷ்ணர் பெற்றுக்கொண்டார். பல மன்னர்களும் இதை ஏற்றாலும் சேதி தேசத்து மன்னனான சிசுபாலன் இதை ஏற்கவில்லை. முதல் மரியாதையை கண்ணனுக்கு நடத்தியது அந்த சபைக்கு அவமானம் என்று கருதினான். பீஷ்மரையும் தர்மபுத்திரனையும் சிசுபாலன் கடுமையாக கண்டித்தான். கிருஷ்ணரை மிகவும் இகழ்ந்து பேசினான். சிசுபாலன் பேசுவதை முழுமையாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.